அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு சொந்தங்களே, என்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ராகு தரக்கூடிய அவயோகங்கள், ராகுவினுடைய தோஷங்கள். ஒரு ஜாதகத்தில் ராகு கெட்டுப்போய் இருந்தா, ஏற்கனவே ராகு கெட்ட கிரகம்தான், பாவ கிரகம்தான். அதிலும் அவன் பாவத்துவமாக இருள்துவமாக அதிகப்படியாக கெட்டுப்போய் இருந்தால் என்ன கொடுப்பான் அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏற்கனவே ராகு நல்ல நிலையில ஜாதகத்தில் இருந்தால் ராகு எப்படி யோகத்தை செய்வான் அப்படின்றதையும் பார்த்துருக்குறோம். இன்னைக்கு ராகு கெட்டு போயிருந்தால் எப்படி தருவான்? ஒரு கெட்ட கிரகம் மேலும் கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா அந்த கெட்ட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்போ ஒரு ஜாதகத்திலே எந்த இடத்துலையும் இருக்கக்கூடாத ஒரு கிரகம் ராகு. ஏன் அப்படின்னா அது முழுமையான இருள் கிரகம், பாவ கிரகம், கெடுபலன்களை தரக்கூடிய கெட்ட குணம் கொண்ட ஒரு கிரகம். அது கிரகம் கிடையாது, சாயா கிரகம் தான், நிழல் தான். இருந்தாலும் அது எந்த இடத்துலையும் இருக்கக்கூடாத ஒன்று ராகு. ஏன் அப்படின்னா ராகு லக்னத்தில் இருந்துச்சுன்னா குணம் கெடும், ரெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா குடும்பம் அமையாது, குடும்பம் கெடும், மூணாம் இடத்துல இருந்துச்சுன்னா இளைய சகோதரம் கெடும், முயற்சி கெடும், தகவல் தொடர்பு கம்யூனிகேஷன் இந்த மூன்றாம் இடமே கெடும். நாலாம் இடத்துல இருந்துச்சுன்னா தாய் கெடும், சுகம் கெடும், வீடு மனை வாகனங்கள் எல்லாமே கெடும். ஐந்தாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா பூர்வீகம் கெடும், குலதெய்வம் கெடும், ஏருக்கு மாறா இருக்கும், குழந்தை கெடும். ஆறாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா நோய், கடன், எதிரியை கொடுப்பார். அடுத்து ஏழாம் இடத்துல இருந்துச்சுன்னா மனைவி உறவுகள் கெடும், நண்பர்கள் கெடும், க திருமணமே சிக்கலாக இருக்கும், திருமணம் நடக்காத ஒரு நிலையாக கூட இருக்கும். அடுத்து எட்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா ஆயுள் கெடும், கடன், நோய், வம்பு, வழக்குன்னு வரக்கூடும், ஜெயில் வாழ்க்கை வரக்கூடும். ஒன்பதாம் இடத்துல இருந்துச்சுன்னா தந்தையை கெடுக்கும், பாக்கியத்தை கெடுக்கும். பத்தாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா தொழில் கெடும். பதினோராம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா மூத்த சகோதர உறவு கெடும், லாபம் கெடும். பன்னிரெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா அயன சயன போகம் கெடும், வெளிநாட்டு விஷயங்கள் பயணங்கள் எல்லாமே கெடும், ஜெயில் வாழ்க்கையை கொடுக்கும். இப்படி ஒரு ஜாதகத்தில் பனிரெண்டு கட்டத்தில் எங்கே இருந்தாலும் ராகு கெடுபலனை மட்டுமே செய்வார். ஏன்னா கெட்ட கிரகம் தானே. ஏன்னா ராகுகிட்ட இருக்கிறது கெட்ட தன்மை, மனிதனுக்கு தேவையில்லாத சமூகத்தை கெடுக்கக்கூடிய குணங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நஞ்சு, விஷம். அப்போ ராகுகிட்ட இருக்கிறது தானே அது கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளிலே எங்கேயுமே இருக்கக்கூடாத ஒரு கிரகம் ராகு. அப்போ இந்த ராகு சுப கிரகங்களோட வீட்டில் சுபரோட தொடர்புல இருந்துச்சு அப்படின்னா நற்பலனை செய்வார் அப்படின்னு சொல்லுது. அது அவரோட காரக வழிகளில் நற்பலன் இருக்கும். அதே சமயத்தில் இந்த ராகு பாவ கிரகங்களினுடைய வீடுகளான, அதாவது சனியினுடைய வீடான மகர கும்பத்திலேயோ, செவ்வாயினுடைய வீடான மேஷ விருட்சிகத்திலேயோ, சூரியனோட வீடான சிம்மத்திலேயோ, சந்திரன் அமாவாசை நிலையில இருந்து அவனோட வீடான கடகத்திலேயோ இப்படி ராகு இந்த விடங்கள்ல இருந்தார் அப்படின்னா ஏற்கனவே பாவகிரகம் பாவரோட வீடுகளில் இருந்தார்னா மேலும் அந்த பாவத்தன்மையை அதிகப்படுத்தி கொடுப்பார். அதே போல இந்த அசுப கிரகங்களான பாவ கிரகங்களினுடைய இணைவில் இருந்தாலும் பார்வையில் இருந்தாலும், அதாவது சனி செவ்வாய் சூரியனோட பார்வைகளில் இருந்தாலும், சனி செவ்வாய் சூரியன் அமாவாசை சந்திரனோட இணைவுகளில் இருந்தாலும் ராகு தன்னோட கெட்ட காரகங்களை கொடுப்பார். எப்போ கொடுப்பார்? எந்த ஒரு கிரகமும் தன்னோட காரகங்களை ஆதிபத்தியங்களை எப்படி எப்போ கொடுக்கும் அப்படின்னா அதனோட தசையில கொடுக்கும். அதே நேரத்திலே அதனுடைய காரகங்கள் வாழ்நாள் முழுவதும் நடக்கும். தன்னோட காரகங்கள் வாழ்நாள் முழுவதும் இருக்கும். இந்த ஆதிபத்தியம் தசையில கிடைக்கும். அப்ப என்னதான் கெட்ட கிரகமா ராகு இருந்தாலும் அந்த ராகு தசை வருகின்ற பொழுது அந்த கெடுபலன்கள் அதிகமாக இருக்கும். சரி, இப்ப இந்த கெட்ட இடங்கள்னு சொல்லக்கூடிய பாவரோட வீடுகள்லையோ பாவரோட சேர்க்கை பார்வைகள்லையோ ராகு இருக்கிறார் அப்படின்னா அவரோட கெடுபலன்கள் எப்படி இருக்கும்? குணத்தை கெடுப்பார், அடுத்தவனை கெடுக்கிற புத்தி இருக்கும். சூதாட்டம், ரேஸு, லாட்ரி, ஷேர் மார்க்கெட்டு இதன் மூலம் இதில் ஈடுபட்டு பெரிய நஷ்டத்தை சந்திப்பார். நான் தான் வாழ்றதுக்காக என்ன வேணாலும் செய்வார், யாரை வேணாலும் கெடுப்பார். ஃப்ராடு, பித்தலாட்டம், இந்த கிரிப்டோ கரன்சி, இந்த செயின் லிங்க்குன்னு சொல்கிறது, ரெண்டு பேரை சேர்க்கறது, மூணு பேரை சேர்க்கறது, ஆசை காட்டி மோசம் செய்யறது, வெளிநாடு சம்பந்தமான ஏமாத்துறது, வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்புறேன்னு சொல்லி ஏமாத்துறது, அதே போல் வெளிநாட்டு கடத்தல் தொடர்பான விஷயங்களை ஈடுபடுறது, போதைப் பொருள் விற்கிறது, இந்த கெமிக்கல் தொடர்பான போதைப் பொருள்கள் விற்கிறது, கஞ்சா விற்கிறது, கஞ்சா குடிக்கிறது, அதன் மூலமாக ஜெயிலுக்கு போகிறது, திருடுறது, பிக் பாக்கெட் அடிக்கிறது, தீவிரவாதம் பண்ணுறது, டெரரிஸ்ட்டு, சமூக விரோதம், சமூக விரோதி, சுடுகாட்டில் வேலை செய்கிறது, காடு மலைன்னு அலையிறது, காடு மலைகளில் ஒளிஞ்சு தெரியறது, ஜெயிலுக்கு போகிறது, திருடுறது, பிக் பாக்கெட் அடிக்கிறது, நாத்திகவாதம் பேசுறது, அதே போல் முன்னுக்கு பின்னு முரணாக பேசுறது, குதர்க்கவாதம்னு சொல்லக்கூடிய நம்ம என்ன சொன்னாலுமே அது எதிர்த்து எதிர்த்து பேசுறது, ஏட்டிக்கு போட்டியாக பேசுறதுன்னு சொல்லுவாங்களே, இந்த மாதிரி பேசுறது, சமூக விரோதம் பண்ணுறது, தான் வாழ்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்யறது, யாரை வேணாலும் கெடுக்கிறது, சுயநலமாக இருக்கிறது, சுகபோகமாக வாழ்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்யறது, சுகபோகத்துக்காகவே அழிஞ்சு போகிறது, அது சம்பந்தப்பட்ட நோய்கள் வர்றது, குஷ்டம், கேன்சர், இனம் புரியாத நோய்கள், கட்டிகள் இதெல்லாம் வர்றது, கொடூரமான குற்றவாளியாக இருக்கிறது, பில்லி சூனியம் ஏவல் மையி மந்திரம்னு இந்த துர்மார்க்கத்தில் ஈடுபடுறது, அதை நாடுறது, அதன் மூலமாக கெட்ட விஷயங்கள் செய்யறது, இதை வச்சு அடுத்தவங்களை கெடுக்கிறது. இப்படி ராகுவினுடைய காரகங்கள் அப்படின்றது சமூகத்துக்கு தேவையில்லாத, சமூகத்தை கெடுக்கிற, தனி மனித ஒழுக்கத்தை கெடுக்கிற, எல்லாரையும் கெடுத்து வாழக்கூடிய ஒரு நிலை தான் ராகுவினுடைய காரகங்கள். இப்போ ராகு ஒரு ஜாதகத்தில் கெட்டவங்க வீட்டில் இருக்கார், கெட்டவனோட பார்வையில் இருக்கார், கெட்டவனோட சேர்ந்திருக்கார் அப்படின்னா, கெட்டுப்போய் இருக்கிறார் அப்படின்னா இந்த கெட்ட காரகங்கள் தான் ஒருத்தருக்கு கிடைக்கும். ஒரு ஜாதகத்தில் ராகு சுபர்களோட வீட்டில் இருந்து, அதாவது குரு சுக்கிர வீடுகளில் இருந்து, குரு சுக்கிர தொடர்புகளில், பௌர்ணமி சந்திரனோட தொடர்புகளில் இருந்தால் இந்த காரகங்களின் மூலமாக நற்பலனை கொடுப்பார். அதே நேரத்தில் அவர் கெட்டுப்போய் இருந்தார் அப்படின்னா பாவ கிரகங்களோட வீட்டில் இருந்து பாவ கிரகங்களோட பார்வை தொடர்புல இருந்து ராகு இருந்தார் அப்படின்னா இந்த பாவத்தன்மையான ஒரு நிலை தான் ஒருத்தருக்கு கிடைக்கும். இது எப்போ கிடைக்கும்? ராகுவினுடைய தசையில் கிடைக்கும். அதே நேரத்தில் ராகுவினுடைய தசையில் இது அவர் எந்த ஆதிபத்தியத்தில் இருக்காரோ அந்த ஆதிபத்தியத்தின் மூலமாக இது கெடும். அதே நேரத்தில் இந்த காரகங்கள், ராகுவினுடைய இந்த கெட்ட காரகங்கள் அந்த ஜாதகருக்கு வாழ்நாள் முழுவதுமே இருக்கும். ராகு நல்ல இடத்துல நல்லவங்களோட சேர்ந்து இருக்கணும். அப்போத்தான் நல்ல நிலையில ஒருவர் இருக்க முடியும். நன்றி உறவுகளே, மீண்டும் நல்லதொரு நிகழ்விலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.